ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு reformer. Why only 14th century, 15th century? இங்கே 21st செஞ்சுரியில் கூட ஒரு ரிஃபார்மர் உதயமாகியது சிறப்பான பணியை செய்திருக்கிறார். 1 லட்சம் திருச்சபைகள். எத்தனை கோடிங்க? 1 கோடி ஆத்துமா. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சவால் 1976 கொடுக்கப்பட்டது. நாங்கள் சென்னையிலிருந்து வேலூருக்கு இதே போல விடுதலை பயணமாக செல்கிறோம். அந்த பயணத்தில் நாங்கள் இருந்தது 27. பேராயர் அவர்கள் சொன்ன முழக்கம் டப்ளிங் the number. 27 54 போனது. அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது 1 லட்ச கிறிஸ்தவர்களை வேலூரிலே அவர் விட்டு மரித்தார் பிஷப் சாம் பொன்னையா. இன்றைக்கு 3 லட்சம் கிறிஸ்தவர்கள் வேலூரிலே இருக்கிறார்கள். மொத்தம் 8 மாவட்டங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் ஒரு வேலைக்காரனாய். மிக கடினமான ஒரு திருப்பணி. இவரை பார்க்கிறேன், இவர் north east, north, south, south east, west எங்கே போனார்னே தெரியலையே. போவாத இடங்களுக்கெல்லாம் சென்றிருக்கார். இப்போ நமக்கு என்ன பயங்கரமான லக்ஸரி காரு, எங்கன்னா போகிறோம். அவருக்கு ஒன்றுமே இல்லாமல் 40 ஆண்டுகள், 45 ஆண்டுகள், 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர்கள் இந்த நற்செய்தியை சுமந்து சென்றிருக்கிறார். ஆகவே இந்த மாபெரும் தலைவரை நான் கொண்டாடுகின்றேன்.